எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை இந்த 2026 ஜனவரி மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். மிதுன ராசி மண்டலம் என்பது நீங்கள் பிறக்கும் போது உங்களுடைய சந்திரன் ராசி கட்டத்தில் சந்திரன் மிதுன ராசியில இந்த 9 நட்சத்திர பாதங்களுள் ஏதேனும் ஒன்றில் இருந்தால் மிதுன ராசி. மிருகசீரிட நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 1 முதல் 4 பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 ஆகிய பாதங்கள். இதுல இந்த 9 பாதங்களை கொண்ட நட்சத்திர பாதங்களை கொண்ட ராசி மண்டலம் தான் மிதுனம். உங்களுடைய ராசிநாதன் புதன். புதன் 2026 ஆண்டின் துவக்கத்தில் ஜனவரி 1 முதல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் நிலையில இருப்பார். அதுவும் தனியாக அல்ல, தோழமைகளோடு. சூரியனோடு இணைந்த புதன் என்பது ஒரு புத ஆதித்யத்தை ஏற்படுத்தும். அதேபோல் சுக்கிரனும் அங்கு இணைந்து செவ்வாயும் அங்கு இணைந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய வக்ரகுருவினுடைய பார்வை பெறுவதும் சனி பகவானுடைய பார்வை பெறுவதும் ஒரு மிக அற்புத பலன்களை தரக்கூடிய அமைப்பு. வருட துவக்கத்திலேயே குருமங்கள யோகம், ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய அல்லது எந்த விஷயத்தை உங்களுக்கு உரிய அல்லது சட்டத்திற்கு உட்பட்ட சீரான முறையிலே செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். புதன் குரு இணைவு ஒன்றோடு ஒன்று அந்த பார்வை பலம் மூலமாக இணைவது என்பது ககல யோகத்தினுடைய அற்புதத்தை தரும். ஆகையினாலே ஒரு திட்டமிட்டு ஒரு விஷயத்தை தைரியமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் புதன் சுக்கிரன் இணைவு என்பது சாமர யோகத்தை தரும். வாழ்க்கை துணையின் வழியாக அல்லது உங்களோடு இருப்பவர்களின் வழியாக ஒரு ஏற்றத்தை தரும். வேறு யோகம் அமைந்து ஒரு அற்புதத்தை தருகிறது. அதேபோல் பல நிலைகளிலே வெற்றிக்கான வழி நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பது என்பது விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக தருகிறது. உங்களுடைய தடைப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தருகிறது. இந்த ஜனவரி 2026 பொறுத்தவரை மிதுனராசி என்பர்களே, உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்களிலிருந்து ஏதேனும் தடை தாமதம் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்கள் குழந்தைகளின் மூலமாக நீண்ட நெடுங்காலமாக ஏதேனும் தடை தாமதம் இருக்கிறது என்றால் அதிலே ஒரு சீர்பெறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் காதலுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய, காதல் என்றால் திருமணத்திலே முடியக்கூடிய அமைப்பை சாதாரணமாக, அதாவது திருமணத்தை நோக்கி காதலுக்காக நீங்க அந்த காதல் என்றால் வெற்றியை தரும்.
மாணவர்கள் 5ஆம் இடத்து சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்து இருக்கிறார். ஆகையினாலே பல விஷயங்களிலே கேளிக்கைகளை கவனம் செலுத்தாமல் இருந்தால் வெற்றி, எப்படியோ ஒரு தொடர் உழைப்பிற்கு வெற்றியை தந்துவிடக்கூடிய கிரகநிலையாகத்தான் இருக்கிறது. ஆகையினால 2026 இந்த புத்தாண்டு துவக்கம் என்பது மார்கழி 17 சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில அந்த உச்சம் பெறக்கூடிய இடம் சந்திரனுக்கு அங்கு துவங்குகிறது. ஆகையினால் பெண்கள் சார்ந்த அல்லது ஆண் பெண் உறவுகள் சார்ந்த விஷயத்துல சட்டத்திற்கு புறம்பான நிலைகளிலே ஏதேனும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறது என்றால் அதை நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும், அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதிலே பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு. தொழில் மற்றும் வேலை என்றெடுத்தால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். 10ஆம் வீட்டில சனி பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் வேலை பலு இருக்கும். ஆனால் கூடுதல் உழைப்பு என்பது தேவை, நிதானம் என்பது தேவை. ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அல்லது ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களோடு இணைந்திருப்பவர்கள், கூட்டாளிகளோடு பேசும்போது, வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது பொறுமை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மாதத்தினுடைய பிற்பகுதியில மெது மெதுவாக தடைகள் நீங்கி வேலைகள் ஒரு தெளிவை நோக்கிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். கட்டுப்பாடான செலவு, தேவையற்ற செலவுகளை முற்றிலும் தவிர்ப்பது. வருமானம் ஓரளவிற்கு சீராக இருந்தாலும் கூட இதற்கு முந்தைய காலத்திலே நீங்கள் செய்த வினை காரணமாக அல்லது வேலை காரணமாக, ஆடம்பர செலவுகள் காரணமாக, நிதி விஷயத்தை திட்டமிடாமல் செய்த விஷயத்தின் காரணமாக சிக்கல் இருக்குமே தவிர வருமானத்திலே பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. புதிய முதலீடுகள் அல்லது ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுக்கலாம் என்றால் அது மிக எச்சரிக்கையோடு செய்ய வேண்டிய காலம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிச்சயமாக சற்று கூடுதல் கவனம் என்பது இருக்க வேண்டும். மன அழுத்தம், செரிமான கோளாறுகள் இவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே ஏற்காத உணவுகளை சாப்பிடுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் நலத்தை பேணி காப்பது என்பது மிக மிக முக்கியம். மிதுனராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல போகும்போது 18 ஜனவரி 2026 4:41 PM மாலை முதல் 21 ஜனவரி 2026 1:35 AM அதிகாலை அல்லது நள்ளிரவு என்று சொல்லலாம் வரை இருக்கிறது. ஆகையினாலே கிட்டத்தட்ட 19, 20 ஆகிய நாட்கள் முழுவதுமே சந்திராஷ்டமமாக இருக்கிறது. இதுல பெரிய நீண்ட நெடுந்தூர பயணங்கள், பெரிய முடிவுகளை எடுப்பது, நிதி சார்ந்த முடிவுகள், பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடும் போது கூடுதல் கவனம், முக்கியமான சந்திப்புகளை தவிர்ப்பது, அதாவது தேவையில்லாத சந்திப்பையும் சரி அல்லது முக்கியஸ்தர்கள் சந்திப்பை கூட இந்த நாளிலே தவிர்த்துக் கொள்வது நல்லதாக இருக்கும்.
கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஜனவரி 2026 1, 9, 10, 19, 20, 28 மற்றும் 29 ஆகிய நாட்கள். திறன் மேம்படுத்தக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுங்கள். ஒரு பிராக்டிக்கலாக நடைமுறையில வெற்றி பெறக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்கள். நட்பு, உறவு, பார்ட்னர்ஷிப் போன்ற விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. இந்த ஜனவரி 2020 நடுப்பகுதியில உங்களுக்கு அதிக பணிச்சுமை, பொறுப்பு இவையெல்லாம் தானாக வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமானால் தேவையில்லாத பொறுப்புகளை நீங்களே சென்று ஏற்றுக்கொள்வது என்பதை தவிர்ப்பது நல்லது. பத்திரங்கள் அல்லது ஏதேனும் முக்கிய விஷயங்களிலே கையெழுத்திடுவது, பண பரிவர்த்தனை, செல்போனிலே அப்படி விரலை தேய்த்தாலே போதெல்லாம் பணம் போகிறது. ஆகையினால் சும்மா தூங்கியபடி தேய்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் பணம் எங்கோ சென்றுவிடும், வாங்குவதற்குள் வயதாகிவிடும், திரும்ப வாங்குவதற்குள். ஆகையினால் கடன் கொடுப்பது வாங்குவதையும் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. 21 ஜனவரிக்கு பின்பாக ஏதேனும் முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு முக்கிய ஆர்டர் கிடைப்பது அல்லது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லி ஆர்டர் பெறுவது போன்ற அமைப்புகள் இருக்கிறது. சந்திராஷ்டம் முடியும் வரையாவது, குறைந்தபட்சம் அந்த 18, 19 முடியும் வரையாவது புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அல்லது புதிதாக கடன் வாங்குவது என்பதை தவிர்ப்பது, அதிக வட்டிக்கு கடன் வாங்குவது என்பதை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியமாக உடல் நலத்திலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து உடற்பயிற்சி என்பது மிக முக்கியம். குறிப்பாக மாதத்தினுடைய மூன்றாம் பாதி 21ஆம் தேதி முதல் ஜனவரி முதல் கூடுதலாக சற்று நேரத்தை ஒதுக்கி உடற்பயிற்சி, யோகா, தியானம் செய்வது மிக முக்கியம். குடும்பத்தில் உள்ளவர்களோடு பேசும்போது அல்லது பயணங்களில் பேசும்போது என்ன பேச வேண்டும் என்பதை யோசித்து பேசுவது என்பது சிறப்பு ஏற்படுத்தும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு அர்க்கியம், சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து அர்க்கியம் செய்வது, முருகனுக்கான வழிபாடு செய்வது, சந்திராஷ்டம தினங்களிலே தேவையில்லாத விஷயங்களிலே ஈடுபடாமல் இருப்பது, இவையெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக அமையும். மிதுன ராசி என்பர்களே, காதலை பொறுத்தவரை 2026 ஜனவரி மாதம் காதல் விஷயங்களிலே ஓரளவிற்கு கை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. முதலிலேயே சொன்னேன், குருவினுடைய பார்வை பலம், வக்ர குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும், மன வருத்தங்கள் என்று இருந்தாலும் கூட திருமணத்தில் முடியக்கூடிய அமைப்பை அதிகம் காட்டுகிறது. புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து 7ஆம் இடத்துல இருப்பது என்பதால் காதல் என்பது ஒரு குடும்ப இல்லறமாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் கோபதாபங்கள் அதனை தவிர்த்துக் கொண்டீர்கள் என்றால் காதல் இனிக்கத்தான் செய்யும், கசக்காமல் உங்களுக்கு காத்துக் கொள்வதற்கான காலம் இது.
என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கூட காதலில் இணக்கம் அதிகரிக்குமே தவிர பிரிவு என்பது இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. பொறுமையாக செயல்பட்டால் வியாபாரத்திலும் வெற்றி பெறலாம். உறவு தெளிவான உரையாடல், பழைய தவறுகளை சரி செய்து குடும்ப விஷயங்களில ஏதேனும் சிக்கல் இருந்தாலும் கூட மாத கடைசியில சரியான ஒரு திட்டமிடல், சரியான அணுகுமுறையில வெற்றி என்பது இருக்கும். ஏழாம் இடத்துல 4 கிரகங்கள். இந்த ஏழாம் இடம் என்பதுதான் பார்ட்னர்ஷிப், வாழ்க்கை துணையானாலும் சரி, வழித்துணை, வேலை துணை, இவையெல்லாம் சொல்லலாம். அல்லது அரசிலே ஒரு வேலையாக இருக்கிறீர்கள், அல்லது அரசு சார்ந்த பணியில் இருக்கிறீர்கள், அதிலிருந்து ஒரு ஆதாயத்தை சொல்லலாம். இந்த 4 கிரகங்கள் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பில் வக்ரகுருவினுடைய பார்வை பலம் இருக்கக்கூடிய காரணத்தினால் மிக அற்புதமாக பிரச்சனைகள் ஏதான இருந்தாலும் கூட மலை போல வரக்கூடிய பிரச்சனைகள் கூட பனி போல் கரைந்து விடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆனால் உங்களுடைய சிந்தனையை சிதறவிடாமல் மனம் என்பதை ஒருநிலைப்படுத்தி ஆணவம், கன்மம், மாயை, பேராசை போன்ற விஷயங்களில் இருந்து அகன்று நீங்கள் ஒரு வேலையை செய்யும் போது வெற்றி நிச்சயம். உடல்நல பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சற்று தொல்லைகளை தரக்கூடும். இருந்தாலும் கூட அதில் நீங்கள் உடனடியாக ஏதேனும் மருத்துவம் என்றால் உடனடியாக அதற்கான மருத்துவத்தை பார்ப்பது, நோய் என்றால் சரியான சீரான மருத்துவம் என்பது பிரச்சனை இல்லாமல் காத்துக்கொள்வது, தற்காத்துக் கொள்வதற்கான அமைப்பு. புதன் 7இல், அதாவது ஜனவரி துவக்கத்தில் 17ஆம் தேதிக்கு பின்பாக அவர் 8ஆம் இடத்திற்கு செல்கிறார். இருப்பினும் சந்திராஷ்டம் முடிந்த பின்பு உடல்நிலை சற்று, அதாவது தெம்பு உங்களுக்கு சற்று கூடும். இருந்தாலும் கூட உரிய நேரத்தில் தூக்கம், உணவு இவையெல்லாம் ஒழுக்கத்தோடு இருப்பது என்பதும் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்பை இந்த ஜனவரி 2026 உங்களுக்கு தரும். இல்லை என்றால் ஓய்வில்லை, சரியான உறக்கம் இல்லை, ஒழுக்கம் இல்லை என்றால் உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக செரிமான கோளாறுகள், வயிறு அல்லது இந்த உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் வேலை தடைபடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிலையான வருமானம், ஆனால் பெரிய முதலீடுகள் ஏதும் தவிர்க்க வேண்டும். சேமிப்பு மற்றும் ஏதேனும் சிறிய சேமிப்பையாவது உயர்த்துவது என்பது நல்லது. மாணவர்களுக்கு 15 ஜனவரிக்கு பின்னர் சற்று கூடுதல் சவால்கள் இருக்கக்கூடும். அதனால் எதையும் எதிர்கொண்டு வெற்றியை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பையே காட்டுகிறது. வேலையில இருப்பவர்களுக்கு இதுவரை வேலை இல்லை என்று இருந்தால் கூட புதிய வேலை இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சற்று அலைச்சல்கள் தாமதம் இருந்தாலும் கூட பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். முன்னேற்றம் தரக்கூடிய வேலைகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. 10இல் சனி ஆகையினாலே தொழிலிலே பொறுப்புகள் கூடும், அலைச்சல் கூடும், வெற்றி இருக்கும்.
ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பாதை, நல்ல பாதை என்பது தென்படுகிறது மிதுனராசி என்பவர்களுக்கு. மாதத்தின் நடுப்பகுதியில சற்று கூடுதல் கவனம். இவையெல்லாம் மாத கடைசியில ஒரு மெல்லிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு மெல்லிய இனிய நீரோட்டம் போன்ற ஒரு அமைப்பை, அதாவது பிரச்சனை இல்லாமல் செல்லக்கூடிய ஸ்மூத் செயிலிங் என்ற அமைப்பை தந்துவிடும். குரு பகவான் வக்ர நிலையின் தாக்கத்தினால் வணிகத்தில சில குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் வணிகத்தில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட கூட்டாளிகள் அல்லது உறவுகள் ஏதேனும் நீங்கள் செய்யக்கூடிய பிரச்சனையை பெரிதுபடுத்த கூட சில வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் மோதல்கள், ஏற்றத்தாழ்வுகள் ஏதும் ஏற்படாத வண்ணம் தற்காத்துக் கொள்வதே சிறப்பை தரும். ஜனவரி மாதத்தில மிதுனராசி என்பவர்களை மாத தொடக்கத்தில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இந்த 4 கிரகங்கள் இருப்பது பொதுவில் எல்லா விஷயத்திலும் சற்று கூடுதல் அலைச்சல், சில கூடுதல் எதிர்பாராத செலவுகள் இவற்றை எல்லாம் தரும். வீட்டிலே வயது முதிர்ந்தோர் உடல்நல கவலை என்பது நிச்சயமாக இருக்கும். கவலைப்படும்படியாக கூட சிலருடைய இல்லத்துல இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால், அதாவது ரிஷப லக்னமாக இருக்கிறது, ராசி மிதுனம் என்றால் மிக எச்சரிக்கை கவனத்தோடு இருக்க வேண்டும். குடும்பத்திலே வயது முதிர்ந்தவர்களுடைய ஏதேனும் ஒரு இந்த உடல்நல பிரச்சனையின் காரணமாக ஏதேனும் ஒரு சோகம் நிகழக்கூடிய வாய்ப்புகளை கூட காட்டுகிறது. ஆகையினாலே இவற்றிலே கவனமாக இருங்கள். ராகு ஒன்பதாம் வீட்டிலே, அதிர்ஷ்டத்திற்கு பஞ்சம் இல்லை. ஆனால் பேராசையை பெருநஷ்டமாக்கி விடுவான் ராகு. சில தாமதங்கள் இருக்கலாம். ஆனால் குருவின் பார்வை, தெய்வ அருள் காரணமாக தடை இருக்காது. மங்கள காரியங்கள் தடைபடுத்தாமல் செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மாதம் முழுக்க சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டில் இருப்பது என்பது விடாமுயற்சியின் மூலமாக விஸ்வரூப வெற்றி உங்களுக்கு தந்துவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மிதுன ராசி என்பர்களே, 2026 ஆங்கில புத்தாண்டு அருமையாய் அமைகிறது. எல்லா நலமும் வளமும் செழிப்பும் பெற்று சிம்மாசனம் பெறக்கூடிய அமைப்பை தேடும் போது, முயற்சிக்கும் போது வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. ஆரம்பமே அசத்தலாகத்தான் இருக்கும். ஆண்டியான நிலையிலே இருக்கிறோம் என்று வருத்தப்படக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் கூட அரசனாக மாற்றக்கூடிய அமைப்பை இந்த 10ல் இருக்கக்கூடிய சனி, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தருவார்கள். ஆகினால் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய 2026 ஆங்கில புத்தாண்டிற்கான நல் வாழ்த்துக்கள். நன்றி. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.